உங்களுக்கு ஒரு பிக் அப்டேட் தான் சொல்ல போகிறோம். என்ன அதுக்குள்ளே வான்ற மாதிரி
Jerry வீட்டுக்கு வந்தாச்சு. ஜெரி எங்கன்னு பார்க்குறீங்களா? இப்போ வருவாங்க பாருங்க. ஜெரி எவ்வளோ அழகாக வாங்க.
ஒரு மாதம் என்னை ஒரு நாள் கூட என் கூட வந்து கொஞ்ச நேரம் இருன்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் என்னை கேட்டதே இல்லை.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry couples. என்னடா ஜெரி ஆளக்கணும்னு நினைக்கிறீங்களா? போன வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆடி மாதத்துக்கு வந்து ஜெரி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்ட்டு. இது என்ன வீடியோன்னு நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரி வந்து நீங்கள் நம்ம வீட்டுக்கு வர போகிறாங்க. ஸோ நான் வந்து கிளம்பிட்டேன். வந்து ஜெரி வீட்டுக்கு போயிட்டு அவங்க நாங்கள் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. போய் அவங்களை பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே வர வேண்டியதான். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து எங்களை கேட்டிருந்தீங்க, வீடியோஸ் வந்து ஒழுங்காக அப்லோட் பண்ணுறீங்களா ஏன்னா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரீசன் என்னன்னா, ஜெரி வந்து ஆடி மாதத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதெல்லாம் கண்டினியூஸாக வீடியோ எடுக்க முடியல, ஷூட்டும் பண்ண முடியல. இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் ஃபீவர் நல்லா. ஸோ என்னால் என்னாலும் ஸ்டாண்டர்டாக உட்காந்து பண்ணவும் முடியல. ஸோ இதுக்கு மேலே வந்துட்டு ஜெரி நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷூட் பண்ண வேண்டாம். நீங்கள் கேட்ட மாதிரி அந்த ப்ராங்க் என்டர்டைன்மெண்ட் நிறையா வீடியோஸ் கண்டிப்பாக வெயிட்டிங்கில் இருக்குது. நீங்கள் ஒரே சப்போர்ட் தான், நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மட்டும் தான் எங்களால் வீடியோ ஃபுல்லாக கண்டினியூஸாக கொடுக்க முடியும். ஓகே, வாங்க நம்ம வந்து ஜெரி வீட்டுக்கு போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக வந்து ஜெரி வீட்டுக்கு வந்தாச்சு. ஜெரி எங்கன்னு பார்க்குறீங்களா? இப்போ வருவாங்க பாருங்க. ஜெரி எவ்வளோ அழகாக வாங்க வாங்க. ஐயோ எவ்வளோ அழகாக வருவான்னு பார்த்தா இப்படி வரீங்க பார்த்தீங்களா? என்ன ரீசன்?
கடைக்கு
கரெக்ட். இப்போ வந்து என்னன்னா, சின்ன பர்ச்சேஸ் பண்ணுற வேலை இருக்குதுங்க. ஜெரிக்கு வந்து வளையல்
சாரிக்கு மேட்சாக வளையல் வாங்கணும், பொட்டு இல்லை,
என்னடா இங்கே சாரியே போடல வளையல்னு கேட்குறீங்களா? இதுக்கப்புறம் தான் வந்துட்டு அது ஒரு
டைம் இருக்கு இன்னும்.
ஓகே, பர்ச்சேஸ் பண்ண போகலாமா?
ஃபுல் விலாகாக பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்கும்.
ஓகே போகலாமா?
இந்த அவனை காட்டு தெரியும்.
யாரை காட்டுன்றாங்க?
இது எங்கள் வீட்டுக்கு நியூவாக வந்திருக்கான்.
சரி ஓகே போகலாமா?
போகலாம்.
நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஸ்லிப்பர் கடைக்கு தான் வந்திருக்கோம். நான் வந்து ரொம்ப நாளாக ஸ்லிப்பர் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் எடுக்க முடியாமலே போயிட்டு இருந்தது. எங்கள் அம்மா வந்து ஸ்லிப்பர் போய் எடுத்துக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து விட்டாங்க. ஏன்னா அவங்க தான் எடுத்து தரணும் அப்படின்னு சொன்னனால சரி நாங்களும் போய் பார்த்தோம். என் சாரிக்கு மேட்சாக பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. சரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணலான்னு பார்த்தா எதுவுமே செட் ஆகலை. இந்த மாதிரி ஆஷ் கலர் தான் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். பட் எனக்கு செட் ஆகவே இல்லை. அப்புறம் கடைசியாக ஒன்று எடுத்துகிட்டு நான் கிளம்பிட்டேன். டாமுக்கு தான் ஸ்லீப்பர் பார்க்குறாங்க பார்க்குறாங்க பார்க்குறாங்க, கிடைக்கவே இல்லை. நான் கூட சரி தலைவலிக்கோ டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்தேன். டாம் ரொம்ப நேரம் ஆக்கிட்டாங்க. ஒரு வழியாக எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
கைஸ், நான் ரெடி ஆகிட்டேன். டாம் வந்து பூ வாங்கிறதுக்காக வெளியே போயிருக்காங்க. ஓகே, இதான் என் ட்ரெஸ்ஸு. செம்ம வெயில், செம்ம ஸ்வெட்டு, என்ன பண்ணுறது தெரியல. இருந்தாலும் நான் ரெடி ஆகிட்டேன். கொஞ்ச நேரத்தில் வந்து நான் எங்கள் வீட்டுக்கு ஆடி மாதம் முடிஞ்சு என்னோடய வீட்டுக்கு, எங்கள் வீட்டுக்கு போக போகிறேன். எக்ஸைட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு அங்கே தூங்கி இருந்து. போவேன் பார்ப்பேன், பட் அங்கே ஸ்டேலாம் பண்ண மாட்டேன். வீடியோ எதனா எடுக்கணும்னா போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். பட் ரொம்ப நாள் ஆகுது அங்கே போய் சாப்பிட்டு தூங்கி. இன்றைக்கி போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்டாக இருக்குது. டாம் வர போகிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு எல்லா சம்பிரதாயம் பண்ணிவிட்டு இங்கே நான் கிளம்பிடுவோம்.
ஒரு வழியாக டாமும் அவங்க அம்மாவும் வந்துட்டாங்க. அப்பா வந்து வேலைக்கு போயிட்டார், கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்னால. ஸோ இவங்க மட்டும் தான் என்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு வந்திருக்காங்க. எங்கள் வீட்டில் இவங்க எல்லாம் வராங்கன்ட்டு எங்கள் அம்மா பிரியாணி செஞ்சு வச்சுருந்தாங்க. சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அவிச்ச முட்டை, தயிர் பச்சடி, இது எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் வேறு பயந்து பயந்து சாப்பிட்டேன். ஏன்னா நிறைய சாப்பிட்டேன்னா மட்டையாயிடுவேன், வீடியோ எடுக்க முடியாமல் போயிடும். அப்புறம் டாம் என்னை பொழந்து கட்டிடுவார். அதனாலேயே நான் கம்மியாக பார்த்து பார்த்து சாப்பிட்டு கிளம்புனோம்.
ஒரு வழியாக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
வெயிட்டாக சாப்பிட்டோம்.
என்னால் வந்து சாப்பிடும்போது இருக்க முடியல. நான் வரும்போது செம்ம கேரில் தான் வந்தேனே.
சாப்பிடும் போது வீடியோ எடுக்க முடியல. எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு டாம் சொல்லுவாங்க. என்ன சாப்பாடு?
சிக்கன் பிரியாணி ஈரல் தான் போடாங்க, பிரியாணி போட மாட்டேன் தெரியல. சிக்கன் பிரியாணி, அப்புறம் வந்து எனக்கு தனியாக 65 தனியாக வச்சாங்க அம்மா.
சிக்கன் 65
எனக்கு என்னால் லெக் பீஸ் வச்சாங்க.
தனியாக லெக் பீஸ் வச்சாங்க.
என்னால் சாப்பிட முடியல.
எனக்கு கூட வைக்காம மருமகனுக்கு ஸ்பெஷலாக கவனிச்சாங்க.
அது
நான் சாப்பிடல. அப்புறமேட்டு வந்து தயிர் பச்சடி, முட்டை, 2 முட்டை, ஒரு முட்டை தான் சாப்பிட்டாரு.
2 முட்டை. ஆனால் இங்கே பாருங்களேன், இந்த அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்கள்.
இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த ட்ரெஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? நான் அதை நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த ட்ரெஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா இருக்கா?
ஓகே,
நீ சொல்லவே இல்லை இன்னும் நல்லா இருக்கான்னு.
இப்போ சாப்பிட்ட மயக்கத்தில் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் ஸோ கெத்தவே நான் தான் இது செலக்ட் பண்ணது. இதில் என்ன சொல்கிறாங்க?
டாம் செலெக்ஷன் தான். எப்பயுமே எனக்கு எந்த ட்ரெஸ் எடுத்தாலும் டாம் தான் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அது எப்பயுமே எனக்கு நல்லாயிருக்கும். ஓகே, ஒரு மாதம் கழித்து வரப்போகிறேன் வீட்டுக்கு.
சரி ஓகே.
என்ன உன்னோட எமோஷனல் ஷேர் பண்ண?
எமோஷனல் வந்துட்டு இங்கேருந்து போவோம். நம்ம அடுத்தது அப்படி நம்ம வீட்டுக்கு போகிறதுக்கப்புறம் நம்ம அப்படியே விஷயத்த சொல்லுவோம்.
வீடியோ முன்னாடி சரி உன்னை ரொம்ப மிஸ் பண்ண சொல்லுவாங்க, ஏன்டி வந்தேன் தொல்லை அப்படின்னு.
அப்போ மைண்ட் வாய்ஸ் நிறைய பேர் கமெண்ட் அவங்களே கொடுத்துருவாங்க இந்த விஷயத்த.
ஓகே, ஒரு மாதம் கழிச்சு நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன். போவேன் வருவேன், பட் தங்குறது கிடையாது. தங்கி ரொம்ப நாள் ஆகுது. எப்படா எங்கள் வீட்டில் தூங்குவோம் அப்படின்ட்டு இருக்கேன். போவோம்.
ஓகே, இப்போ அடுத்தது என்னது?
சாப்பிட்டோம். ஒரு குண்டா கொடுப்பாங்க, அந்த குண்டாவை
தூக்கி தலையில் வச்சுன்னு தெரு தெருவா சுத்த வேலை நல்லா இருக்குது.
இப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம்.
அந்த ஃபன் நம்ம பார்க்கலாம் சரி எப்படி வரான்ட்டு. ஆனால் அப்போங்க இப்போல்லாம் அப்படி இல்லையான்னு தெரியல. மறுபடி
நாங்கள் பைக்கில் கிளம்பிடுவோம், நடந்துலாம் எடுத்துகிட்டு போக முடியாது, வெயில் கொளுத்துது.
சரியான வெயில். சரி ஓகே, போகலாமா?
ம்.
ம்.
நெக்ஸ்ட்டு வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். எப்பயுமே எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு திருநார் வச்சு விடுவார். அதே மாதிரி இந்த வாட்டியும் வச்சு விட்டார். வச்சு விட்டு அவர் கையால் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு இருந்தோம். எங்கள் அப்பா எப்பயுமே வந்து நாமம் மாதிரி தான் போடுவார். ஏன்னா அது அவருக்கு அப்படி போட்டால் தான் பிடிக்கும், அதனால் அப்படி தான் போடுவார். அப்புறம் அப்பா அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்ப போகிறோம். போகும்போது எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டோமான்ட்டு அப்படி அப்படியே பரபரன்னு பார்த்துட்டு இருந்தோம். அதோ நான் இந்த பானையை தான் தூக்கிட்டு வீட்டுக்கு போக போகிறேன். ஆல்ரெடி முன்னாடியே கொஞ்சம் பலகாரம்லாம் எங்கள் வீட்டிலேருந்து கொடுத்துட்டனால இப்போ வெறும் ஆடி பலகாரம் மட்டும் தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். அதனால தான் இந்த ஒரு பானை, இல்லைன்னா நிறைய பானை எடுத்துகிட்டு போக வேண்டியதாக இருந்திருக்கும்.
என் ட்ரெஸ் அழுக்காக.
ஆ ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்ப போகிறோம். எங்கள் அம்மா வந்து டாமாமா கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் அவள் உங்கள் பொண்ணு தான், அவள் என்ன தப்பு பண்ணாலும் நீங்கள் அடிக்கலாம், திட்டலாம், உருட்டலாம், மிரட்டலாம், எல்லா ரைட்ஸும் உங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ வீட்டுக்கு வந்து மேலே போயிட்டு சாமி ரூம் கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு நாங்கள் இப்போ வீடியோ வேறு எடுக்க போனோம்.
எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன்.
ஓகே, ஒரு வழியாக வந்து வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்த பானையை தான் நான் தூக்க முடியல.
மேலே வந்துட்டோம். மேலே வந்துட்டு சாமி ரூம் கிட்ட பானையை வச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறோம். அந்த பானையில் என்ன இருக்குதுன்னு எனக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. அதை பிரித்து சாப்பிடும்போது நாங்கள் என்ன இருக்குன்னு சொல்கிறோம்.
ஒரு வழியாக வந்து ஜெரி வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டு
இதுக்கப்புறம் உன்னை விட்டு நான் எங்கெல்லாம் போனேன்னா என்ன கேளு. இதுக்கப்புறம் என் கையில் செத்த இந்த ஒரு மாதம், இந்த ஒரு மாதம் என்னை ஒரு நாள் கூட என் கூட வந்து கொஞ்ச நேரம் இருன்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் என்னை கேட்டதே இல்லை, கேட்டதில்லை.
அண்ணா ஒரு மாதம்
அம்மா வீட்டுக்கு போ, கொஞ்ச நேரம் வீடு எடுக்க வந்தா வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போன்னு துரத்திட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா இது ஆடி மாதம் இல்லையா, ரொம்ப நேரம் இருந்தால் கேட்பாங்க வீட்டில், அவங்க சொல்கிறது தெரியும்.
அது எப்படி இப்படியும் சொல்கிறான் அப்படியும் சொல்கிறாங்க.
அதுக்காக இவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ரொம்ப தான் என்னமோ அம்மா அப்பா பேச்சு உடனே கேட்டுற மாதிரி தான் ஓவராக சீனப்படுவாங்க இந்த விஷயத்துல.
சரி ஓகே, விடு விடு, எல்லாம் முடிஞ்சதே முடிஞ்சிச்சு.
ஓகே, ஏதோ வந்தாச்சு, இதுக்கப்புறம் நான் போக மாட்டேன்.
ஆ போக மாட்டியா?
நீ ஏன் போக சொன்னாலும் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்.
போக மாட்டான். சரி ரைட் ஓகே. சரி நல்லபடியாக வந்துட்டாங்க என் ஒய்ஃப். இதுக்கப்புறம் வந்து நான் சொன்ன மாரி தான் கொஞ்ச நாளாக வந்துட்டு ஜெரி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போனதால, இன்னொரு பக்கம் நான் வந்து கொஞ்சம் லேசாக எனக்கு ஃபீவர், உடம்பு சரியாம ஒழுங்காக ஷூட் பண்ண முடியல.
ஃபுல் வீடியோ அதிகமாக போட முடியல.
ம்
ஆனால் இதுக்கப்புறம் எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தீங்களா டெய்லி ரொட்டீன் போடுங்க. டெய்லி ரொட்டீன் வந்து ஒரு 30 டேஸ்க்கு தொடர்ந்து போடலான் இருக்கோம். போடலாமா வேணாமான்னு நீங்கள் இந்த வீடியோவில் சொன்னீங்கன்னா நைட்டுக்குள்ளே அந்த ரிசல்ட்டை பார்த்துட்டு நாளிலேருந்து நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சரி ஓகே, டாம் கிட்ட ஒன்று நான் கேட்கணும்.
ம் ம் ம்
இந்த 30 டேஸ் நான் இல்லாமல் எப்படி இருந்தேன்? உண்மையை மட்டும் பேசு.
அது எப்படி சொல்கிறதுன்னா, மார்னிங்லேருந்து சாயந்தரம் வரையும் ஒன்றும் தெரியல. ஏதோ ஃப்ரெண்ட்ஸோட போகிறது வர்றது, சும்மா எதனா ஒர்க் போகிறது அப்படின்றது நல்லா தெரிஞ்சுது. நைட் டைமில் கொஞ்சம் மிஸ் பண்ணுவோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
என்ன
ஆனால் நான் காலையிலேருந்து நைட் வரைக்கும் மிஸ் பண்ணுவேன்.
என்னென்ன கம்பி கட்ட கடை தராம பாருங்க.
இதான் உண்மை, இதான் உண்மை. எப்பயுமே நான் மட்டும் தான் மிஸ் பண்ணுவேன்.
சரி இல்லை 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 உன்னை பற்றி எனக்கு தெரியும் ஓகேவா? எப்போ பார்த்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுறது, மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கேன், எங்கே இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, தொண தொணன்னு ஃபோன் பண்ணிகிட்டே இருப்பா. அதிலே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எவ்வளோ மிஸ் பண்ணுறா அப்படின்ட்டு.
ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஆடி மாதம் 1 வீக் ஊருக்கு போயிருப்போம். சரி, நம்ம அந்த டைமில் பிரிஞ்சு இருக்க முடியாது சொல்லிட்டு சரி ஷூட்காக நம்ம 1 வீக் எங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்னு போனோம். சரி, மறுபடியும் இடையில எதனா கேப் கிடைக்குன்னு பார்த்தா எங்களுக்கு வெளியே போகிற சான்ஸே கிடைக்கல. ஓகே, இந்த ஆடி மாதம் எனக்கு ஒரு மாதிரியே கிளம்பி முடிஞ்சிச்சு.
உண்மையிலே இது வந்து இந்த சட்டை வந்து ஜெரி எங்கள் அம்மாவும் இந்த பேண்ட்டும் அவங்க அம்மா எடுத்து கொடுத்தாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
இது வந்து அந்த ஆடி மாதம் வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்து கொடுப்பாங்கள்ல, அந்த பலகாரெல்லாம் அந்த அண்டால வச்சு கொடுத்தாங்க, அது மேலே வச்சுட்டோம்.
வரும்போது எடுத்து வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஜெரி.
சாமி கிட்ட வச்சுட்டோம். இது வந்து எங்கள் அம்மா எடுத்து கொடுத்த சாரீ தான். உங்களுக்கு இந்த சாரீ பற்றின டீட்டெயில்ஸ் என்னென்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு டெய்லி ரொட்டீன் பிளாக்ல இல்லைன்னா அந்த பலகாரத்தில் என்ன இருக்குது, அந்த பானையில் என்ன இருக்குன்ட்டு நாங்கள் அதுக்கு ஒரு வீடியோ போடுறோம்.
எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பாடும் சரி குறையில்லை, அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸுக்கும் சத்தியமும் குறையில்லை. எனக்கு எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இன்னொரு பக்கம் எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ண முடியல. அது ஒரு விஷயந்தான். சின்ன சின்ன சுச்சுவேஷன் இருக்குது, கொஞ்சம் தாண்டி கஷ்டம் தாண்டி வந்திருக்கேன். அதனால் ஓப்பனாகவும் சொல்ல முடியல.
ஓகே, கொஞ்சம் சில எப்படி சொல்ல, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம். வெளியே நடக்கிற எதுனா ஒரு விஷயம் சரி, ரொம்ப இவங்க சீக்கிரமாக சென்சிட்டிவாக சீக்கிரமாக அதை எடுத்துப்பாங்க, ரியாக்ட் பண்ணிவிடுவாங்க, கஷ்டமாக இருக்குது அப்படி சொல்லிட்டு. ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாங்க. இப்போ நான் வந்துட்டேன்ல, கஷ்டம் போயிடுமா? இன்னும் கொஞ்சம் நிறைய கஷ்டம் வந்துடுமா?
இல்லை இல்லை, இதுக்கப்புறம் வந்துட்டு எப்படி சொல்லுவாரு, இந்த 1 மந்த் நான் கொஞ்சம் தனியாக தான் இருந்தேனே, சாப்பிட்றதும் சரி எல்லாம் தனியாக தான் இருந்தேன். இப்போ வந்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயம்.
இதுக்கப்புறம் வந்து
அது கண்டிப்பாக நாங்கள் வீடியோவாக போட சொல்ல மாட்டோம். அடுத்தது சரி என்ன இங்கே வந்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கா, இப்போ இதுக்கப்புறம் எப்படி சந்தோஷமாக இருக்கான்ட்டு அதை நான் வீடியோவே கண்டிப்பாக நான் போடுவேன்.
ஆக்சுவலாக இதுக்கப்புறம் தான் எங்களுக்கு சொல்ல மாட்டோம்.
ஓகேங்களா? அது வந்து சொல்லக்கூடாது.
இதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு பிக் அப்டேட் தான் சொல்ல போகிறோம். என்ன அதுக்குள்ளே வான்ற மாதிரிலாம்.
நீ பிக் அப்டேட்னா நீங்கள் அப்டேட் அப்படியே அப்படியே போயிடாதீங்க. அது சின்ன எங்களுக்கு அத்த இது
அடுத்தபடி இந்த மேரேஜ் லைஃப்பில் கல்யாணம் இங்கே வந்து அடுத்தபடி எல்லா பொண்ணுங்களுக்கும் என்ன நடக்குமோ அதுதான் எனக்கும் நடக்க போகுது.
அது ஜெரி செய்ய போகிறாங்க.
ஆக்சுவலாக நான் அது சந்தோஷம் தான் படுறேன், நான் ஹாப்பியாக தான் இருக்கேன், என் கையில் பொறுப்பு வரப்போகுதுன்ட்டு.
அப்புறம்
ஓகே, இந்த விளாக் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த விளாகில் உங்களுக்கு எந்த மூமெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா உங்களோட விருப்பம் என்னன்னு எங்களுக்கு தெரியணும். அப்புறம் எந்த மாதிரி வீடியோஸ் போகணும்னு நீங்கள் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் ஒன்றா இருக்க போகிறோம், தாறுமாறாக வீடியோ இருக்க போகிறோம்.
அது நீங்கள் சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக இருக்கணும்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.